வணக்கம் friends, welcome back to our channel M S K M Family. இன்றைக்கி M S K M Family சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கான பருப்பு டால் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். Afternoon lunch recipe. இதுக்கு வந்து நான் தோரம் பருப்பு எடுத்திருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி போட்டிருக்கேன். சூப்பர் பருப்பு சொல்லுவாங்க இல்லையா, அதை எடுத்திருக்கேன். நீங்கள் தோரம் பருப்பு, பாசி பருப்பு எது வேணால் எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணுறேன், பெருங்காயம் ஆட் பண்ணுறேன். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக ஒன் பிஞ்ச் அளவு சால்ட் ஆட் பண்ணுறேன். காரத்துக்காக நான் சாம்பார் பவுடரும் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒன் கிளாஸ் ஆஃப் வாட்டர் நம்ம ஊற்றிட்டு குக்கரில் த்ரீ டு ஃபோர் விசில் வச்சிட்டோம்னா பருப்பு நல்லா மசிஞ்சு வந்துடும். பருப்பு நல்லா வேகணுன்றதுக்காக நான் இன்னும் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணுறேன். இப்போது நான் லிட் போட்டு த்ரீ டு ஃபோர் விசில் வைக்கிறேன். வச்சுட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா மசிஞ்சிருக்கு. நான் மத்து போட்டு கடைஞ்சிட்டு ஒயிட் ரைஸும் அது கூடவே போட்டுட்டு நான் நல்லா ஒரு ரெண்டு தடவை கடைஞ்சிட்டேன்னா லன்ச் ரெடி. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.